ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வாயிலாக சந்திப்பதிலே நான் சந்தோஷப்படுகிறேன். பழைய வருடம் கடந்து போனது, புதிய வருடத்திற்குள் நாம் பிரவேசித்து ஒரு மாதத்தை நிறைவு செய்கிற காலகட்டத்தில் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். கடந்த நாட்களெல்லாம், கடந்த வாரங்களெல்லாம் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து எல்லா நிலைகளிலும் அவர் நம்மோடு இருந்து அவர் நம்மை நடத்தினார். இந்த புதிய வாரத்திலும் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளுகிற வேத பகுதி ஆதியாகமம் 39வது அதிகாரம் முழுமை. ஆதியாகமம் 39வது அதிகாரம் யோசேப்பினுடைய வாழ்க்கையை குறித்து அந்த அதிகாரம் முழுவதிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நல்லவர். இந்த செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும்னா, எல்லாருமே வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைப்போம் எல்லா நிலைகளிலும். அப்படி வெற்றியை அனுபவிக்கணும்னா, வெற்றியை சுதந்திரிக்கணும்னா சில படிகள் இருக்குது. 3 படிகளை குறித்து நாம் இப்பொழுது யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நல்லவர். ஒருவேளை போன வருடத்துல நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பல வெற்றிகள், நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்த, அதற்காக உபவாசம் இருந்து காத்திருந்து நிறைய ஜெபங்கள் செய்து கண்ணீர் சிந்தி இன்னும் அந்த வெற்றி அதை நீங்கள் சுதந்திரிக்காமல் இருக்கலாம். அப்படி விட்டுறணுமா? இல்லை. புதிய ஆண்டுல முதல் மாதத்தின் இறுதி நாட்கள்ல நம்ம இருக்கிறோம். இன்னும் சில நாட்கள்ல அடுத்த மாதத்தை, இந்த வருடத்தின் இரண்டாவது மாதத்தை நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த வருட ஆரம்பத்துல நமக்குள்ள சில தீர்மானங்களை நம்ம எடுக்கணும். வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா யோசேப்பினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு அழகான பாடம். 3 காரியத்தை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இதுவரைக்கும் இதை செய்யலைன்னா இனி செய்ய நீங்க முயற்சி பண்ணுங்க. இதுவரைக்கும் இதுல ஏதாவது ஒன்றை செஞ்சிருக்கலாம், ரெண்டை செய்யாம விட்டுருக்கலாம். ஏதாவது ரெண்டை செஞ்சிருக்கலாம், ஒன்றை செய்யாம விட்டுருக்கலாம். இந்த செய்தியை கேட்கும் போதே இப்போவே ஆண்டவரே, இப்போது நான் தியானிக்க போகிற இந்த செய்தியை என்னுடைய வாழ்க்கையில பயன்படுத்த, அபியாசப்படுத்த, இந்த செய்தி என்னுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அந்த எண்ணத்தோடு நீங்க இந்த செய்தியை கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். 3 காரியங்களை சொன்னேன். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு அழகுக்காக சொல்லணும்னா பிட் டு பேலஸ். பிட்னா குழி, பேலஸ்னா அரண்மனை. யோசேப்பினுடைய வாழ்க்கை தன் நிலையிலிருந்து கீழே குழிக்குள் போடப்பட்டு தன் நிலையிலிருந்து எட்டாத உயரத்திற்கு சென்றதுதான் யோசேப்பினுடைய வாழ்க்கை. Pit to palace, pit to palace. இது எப்படி அவனுடைய வாழ்க்கையில சாத்தியமாச்சு? சில வீடியோக்களுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், ஆண்டவர் எப்போதுமே வாக்குத்தத்தம் பண்ணும்போது நான் உன்னை உயர்த்துவேன், தலையாக்குவேன், ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன், 1000 மடங்கு ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் பெரியவனா மாற்றுவேன், இப்படியெல்லாம் கர்த்தர் வாக்கு பண்ணுவார். ஆனால் என்ன ஆவேன்னு கர்த்தர் நமக்கு சொல்றாரே ஒழிய, எந்த வழியா போனா இது உனக்கு நடக்குங்கிறத கர்த்தர் ரகசியமா வச்சிருக்கிறார். யோசேப்புட்ட ஆண்டவர் தரிசனத்துல அவனுடைய வீட்டில் இருந்தபோது அவனோடு கர்த்தர் காண்பித்த ஒரு தரிசனம், அவனுடைய அரிக்கட்டுகள் நிமிர்ந்து நின்றது, மற்ற எல்லா அரிக்கட்டுகளும் அவனை வணங்கினதை போல பார்த்தான். அவ்வளவுதான். அப்ப அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், என்னைய ஆண்டவர் உயர்த்த போறார். அப்போ அவனுக்கு தெரியாத குழியில அவன் போடப்படுவான். அப்போ அவனுக்கு தெரியாது நம்மளை அண்ணன்மாரை வித்துருவாங்க. அப்போ அவனுக்கு தெரியாது நம்ம செய்யாத தப்புக்காக ஜெயிலில் இருப்போம். எதையுமே ஆண்டவர் பேசல, நான் உன்னை உயர்த்துவேன், அவ்வளவுதான். எனக்கு அன்பானவர்களே, இது ரொம்ப இந்த குறிப்பை நீங்க கவனமா கவனிக்கணும்னு விரும்புறேன். எப்பொழுதுமே ஆண்டவர் உயர்வை பற்றி பேசுவார், போற பாதை பற்றி அதிகம் பேசுவதில்லை. ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவர் சில வாக்குகளை கொடுத்திருக்கலாம். அந்த வாக்குக்கும் நீங்க போற பாதைக்கும் சம்பந்தம் இல்லாத போல தெரியும். ஆனால் சம்பந்தப்படுத்தி கொண்டால் அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திரிப்பது உங்களுக்கு எளிமையாயிடும். காலங்கள் தாழ்த்தினாலும் எளிமையாயிடும். 3 காரியம் அதை சற்று யோசியுங்கள். Number 1, trust what God does. ஆண்டவர் செய்வதை நம்புங்கள். உங்க வாழ்க்கையில என்ன நடக்கிறதோ அது கர்த்தரால் வருகிறது என்று நம்புங்கள். தேவ சித்தப்படி நீங்கள் வாழ்ந்தால், தேவனை பிரியப்படுத்தி நீங்கள் வாழ்ந்தால், உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதோ அது கர்த்தரால் தான் நடக்குதுன்னு நம்புங்க. அது எந்த நிலைமையில் இருந்தாலும், நல்லதோ கெட்டதோ, கர்த்தர் என்னை நடத்துகிறார், கர்த்தர் இந்த பாதையில் என்னை கொண்டு போகிறார், கர்த்தர் இந்த வழிகளில் என்னை நடத்த விரும்புகிறார் என்று விசுவாசியுங்கள். மறுபடியும் சொல்றேன், trust what God does. ஆண்டவர் என்ன செய்கிறாரோ, உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதோ அதை நம்புங்க. கர்த்தர் இப்படித்தான் என்னை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு, அப்படி நம்புங்க. அதே நேரத்துல இஷ்டத்துக்கு இருந்துட்டு நடக்கிறதெல்லாம் கர்த்தரால் வந்ததுன்னு சொல்லக்கூடாது. அதனாலதான் சொன்னேன், தேவ சித்தப்படி, அதனால தெய்வ பயத்தோடு ஆண்டவரை பிரியப்படுத்தணும், ஆண்டவரை மட்டுமே பிரியப்படுத்தணும்னு நினைக்கிற நீங்க இதை செய்யலாம். என்ன நடந்தாலும் அதை நம்புங்க. குழியில போட்டாலும் அதை நம்புங்க. உங்களை உறவுகள் புறக்கணித்தாலும் இது கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டதுன்னு நம்புங்க. ஏன்னா நீங்க எந்த தப்பும் செய்யலை, உங்களை அவங்க புறக்கணிக்கிறாங்க. அப்ப கர்த்தர் அதுல ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார், நம்புங்க. இப்படி பல காரியங்களை சொல்லிட்டே போலாம். அப்போ உங்க வாழ்க்கையில எது நடக்குதோ அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு நம்புங்க. இது கர்த்தர் அனுமதிக்காம என் வாழ்க்கையில வரல. ஒரு ஜெபத்திற்கு பதில் கிடைச்சதுன்னா அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. ஒரு ஜெபத்திற்கு பதில் கிடைக்காம வேற ரூட்ல வாழ்க்கை போகுதுன்னா நமக்கு ஏதோ படிப்பினைய கர்த்தர் வச்சிருக்கிறார், அல்லனா இந்த பாதை வழியா போனா தான் இந்த வெற்றியை சுதந்திரிக்கும் போல இருக்கு, சுதந்திரிக்க முடியும் போல இருக்குன்னு விசுவாசம். ரெண்டாவது காரியம், அப்ரிஷியேட் what God gives. ஆண்டவர் கொடுத்ததை பாராட்டுங்கள். என்ன உங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதை பாராட்டுங்க. எப்போதுமே நம்ம கையில நம்ம நினைக்காத விலை மதிப்புள்ள அல்லனா நம்ம ஆசைப்பட்டது கிடைச்சா ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்லுவோம். நம்மகிட்ட இருந்து ஒண்ணு போச்சுன்னா நன்றி சொல்ல மாட்டோம், துக்கமா இருப்போம். இதை யோபுனுடைய வாழ்க்கையில இருந்து எடுக்கலாம். யோபுவை பாருங்க, தேவனுடைய கரத்தில் நன்மையை பெற்றனா தீமையையும் பெற வேண்டாம்னு சொல்றான். கர்த்தர் எதை கொடுத்தாலும் அதுக்கு நன்றி சொல்லுங்க. நஷ்டத்தை கொடுத்தாலும் நன்றி சொல்லுங்க. ஒண்ணுமில்லாம நீங்க இப்ப இருந்தாலும் நன்றி சொல்லுங்க. சுகவீனத்தின் உச்சத்தில் இருந்தாலும் நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி. என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இதைத்தான் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். Appreciate what God gives. ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரோ அதை அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவருக்கு நன்றி சொல்லுங்க, அவரை பாராட்டுங்க. ஆண்டவரே இந்த பலவீனத்திற்காய் ஸ்தோத்திரம், இந்த நஷ்டத்திற்காய் ஸ்தோத்திரம், இந்த போராட்டத்திற்காய் ஸ்தோத்திரம், இந்த கண்ணீருக்காய் ஸ்தோத்திரம், இந்த தனிமைக்காய் ஸ்தோத்திரம், இந்த நஷ்டத்திற்காய் கஷ்டத்திற்காய் ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை அப்ரிஷியேட் பண்ண பழகுங்க. எப்போதுமே நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. மூன்றாவது கடைசியும், ஒபே what God chase. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்படியுங்கள். புரியாம இருக்கும், இதை செஞ்சா இது எப்படி நடக்கும்னு நமக்கு சில நேரம் மக்கள் வாழ்க்கையில பல நேரங்கள்ல விசுவாசிகள் தோத்து போக காரணம் தான். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும்பார், இவங்க அதை அப்படி புள்ளி வச்சு பார்ப்பாங்க. இதை செய்யறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறதுக்கும் இப்படி நான் செய்யறதுக்கும் என்ன சம்பந்தம்? கர்த்தர் உங்களுக்கு ஒரு நீ இதை செய்யணும்னு சொல்லிட்டாரா, செஞ்சிருங்க. அப்பதான் வாக்குத்தத்தம் நிறைவேறும், அப்பதான் சக்சஸ் உண்டாகும். பல இடங்கள்ல பார்க்கலாம், மாராவின் தண்ணீர் மதுரமாய் மாற்றப்படுவதற்கு ஆண்டவர் ஒரு மரத்தை காண்பித்தார். மரத்துக்கும் கசப்பு மாறுறதுக்கும் சம்பந்தம் என்ன? ஜெபிக்கிறவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். மோசே கானாவூர் கல்யாணத்துல வேலைக்காரங்களை கூப்பிட்டு அந்த காலியான கச்சாடிகள்ல தண்ணி நிரப்புங்க, எதிர்கேள்வியே கேட்கல. கீழ்ப்படுகிறவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். நீங்க யாரா இருக்கீங்க? ஜெபிக்கிறவங்களா இருக்கீங்களா? வேலைக்காரர்கள் ஜெபிக்கிறவர்களான்னு தெரியல, ஆனா இயேசு சொன்னதற்கு கீழ்ப்படிந்தார்கள். நீங்க ஜெபிக்கிறவர்களா கீழ்ப்படுகிறவர்களா?
Obey what God says. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீர் என்ன சொன்னாலும் அதற்கு நான் என்னை கீழ்ப்படுத்துகிறேன். ஒப்பு கொடுங்க. வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். உங்களை குறித்து கர்த்தர் சொன்னவைகள் நிறைவேற வேண்டுமானால் இந்த மூன்றாவது கடைசியும் ரொம்ப முக்கியம். நீங்க ஜெபிக்கிறவர்களா இருந்தா புரிந்து கொள்வீர்கள். இதை செஞ்சா இது எப்படி நடக்கும்னு கேள்வி கேட்க மாட்டீங்க. இந்த ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கு. சம்பந்தமே இல்லாத ஒன்றை கர்த்தர் செய்ய சொல்வார், நீ இதை செய். ஆனா நம்ம அதை செய்யறதுக்கு கஷ்டப்படுறோம். அப்புறம் எப்படி கர்த்தர் வாக்குத்தத்தத்தின் வழியா உங்களை நடத்த முடியும்? நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய சபையிலும் வெளியில மீட்டிங் போகும்போது சொல்லுவேன், பல நேரங்கள்ல ஆண்டவர் பேசுறதும் செய்ய சொல்றதும் நமக்கு விளங்காம இருக்கும். இதை ஏன் சொல்றாரு சம்பந்தமே இல்லாம? ஆனா உங்களுக்கு புரியாட்டாலும் கர்த்தர் சொல்லிட்டார்ல, ஊழியக்காரங்க மூலமா ஆண்டவர் பேசுறாருல, அதற்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்க, அழகா உங்களை உயர்த்துற ரோடு உங்களுக்கு புரியும். உங்களை எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்த போறாருங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். மறுபடியும் சொல்றேன், நீங்கள் ஜெபிக்கிறவர்களாயிருந்தால் புரிந்து கொள்வீர்கள் ஆண்டவர் ஏன் இதை சொல்றாரு, ஆண்டவர் ஏன் இதை அனுமதிக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஜெபத்தில் பெரிய தெளிவற்றவர்களா இருந்தாலும், பெரிய ஜெப வீரர்களா இல்லாம இருந்தாலும், சொல்ற வார்த்தையை நம்பி கீழ்ப்படிங்க. ஏதோ ஒன்றிற்காக கர்த்தர் இதை எனக்கு அனுமதிக்கிறார், செய்ய சொல்றார், நான் செய்யணும்னு மட்டும் தீர்மானம் எடுங்க. எதையும் பார்க்காதீங்க, யாரையும் பார்க்காதீங்க. உங்களை உயர்த்துவேன்னு சொன்னது உறவுகளோ மனுஷங்களோ அல்ல, கர்த்தர். உங்களுக்கு வாக்கு கொடுத்தது யாரோ இல்லை, உங்களை உண்டாக்கின கர்த்தர். அவருக்கு உண்மையா இருங்க, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க, அவருடைய வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக அவர் உங்களை உயர்த்துவார். மூன்று காரியம். Trust what God does. செய்வதை எல்லாம் நம்புங்கள். Appreciate what God gives. ஆண்டவர் உங்களுக்கு என்ன தருகிறாரோ அவரை ஸ்தோத்திரம் பண்ணி பாராட்டுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க அந்த காரியத்திற்காக, நல்லதோ கெட்டதோ. மூன்றாவது கடைசியும், ஒபே what God says. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ, என்ன சொன்னாலும் அதற்கு கீழ்ப்படிந்து அடங்கி நம்பி பாருங்க. உயரம் உங்கள் கண்களுக்கு தெரியும். இந்த வருஷத்துல கர்த்தர் இதை செய்வார். இந்த ஆண்டு முழுவைக்கும் இந்த செய்தியை நீங்க பயன்படுத்துங்க. மற்றவர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. இதை செஞ்சு பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். விசுவாசிங்க. நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயமாக இந்த ஆண்டுல தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, நீர் எங்களோடு எப்போது பேசுகிறவர். நாங்கள் துவண்டு போகிற போது, நாங்கள் ஒடிந்து போகிற போது, மனமுறிந்து நிற்கும் பொழுது, தனித்து விடப்படும் பொழுது உம்முடைய சத்தத்தை கர்த்தர் நீர் தொனிக்க பண்ணுகிறீர். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து நீர் கற்றுக் கொடுத்த அந்த பாடங்களுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் என்ன செய்தாலும் அதை நம்பி ஏற்றுக்கொள்ள, நீர் எதை கொடுத்தாலும் அதற்கு நாங்கள் சந்தோஷப்பட்டு உமக்கு நன்றி சொல்ல, நீர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்று கீழ்ப்படுகிற இப்படிப்பட்ட நல்ல இருதயங்களை இந்த ஆண்டுல கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஒருவேளை நீங்க சொல்றது தெரியாம இருக்கலாம், புரியாம இருக்கலாம், விளங்காம இருக்கலாம். ஆனால் அதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது அதனால் உண்டான ஆசீர்வாதம் ஏராளமானது என்று வேதத்தில் பல இடங்களில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட கீழ்ப்படிதலை கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீர் மகிமைப்படும். ஆண்டவரே, யோசேப்பு எப்படி ஒரு குழியிலிருந்து ஒரு அரண்மனையில் பல மடங்கு உயர்த்தப்பட்டானோ, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது கஷ்டம் என்கிற குழியிலே, போராட்டம் என்கிற குழியிலே, கண்ணீர் என்கிற குழியிலே, பற்றாக்குறை என்கிற குழியிலே, நஷ்டம் என்கிற குழியிலே, எப்படி எனக்கு மேன்மை வரப்போகுதோ என்கிற அச்சம் என்கிற குழியில் இருக்கலாம். ஆனால் நீர் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிங்காசனத்தை வைத்திருக்கிறீர், ஒரு பெரிய உயர்வை வைத்திருக்கிறீர், ஒரு பெரிய அரண்மனை வாழ்க்கையை வைத்திருக்கிறீர். அதற்காக நன்றி சொல்லுகிறோம். விசுவாசித்த அந்த வசனங்களை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. இந்த ஆண்டு முழுமைக்கும் இந்த மூன்று காரியங்களை தொடர்ந்து செய்வதற்கு கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவரே, நீர் எப்போதும் நல்லவர் என்பதை இப்போதும் விளங்க பண்ணினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.